அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக நமக்கு வழங்கிய திரு அருட்பாவையும் அதன் ஆழ்ந்த உண்மைகளையும் தொடர்ந்து விசாரம் செய்து வருகிறோம். அந்த வகையில் அவ்வப்பொழுது நாம் வள்ளல் பெருமானாருடைய வாழ்வியலையும் சீர்தூக்கி பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் பல்வேறு அன்பர்கள் நான் சொற்பொழிவிற்காக வெளியில் செல்கின்ற பொழுதும் அல்லது இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களும் ஒரு கேள்வியை என்னிடம் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்வி என்னவென்றால், திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரை இறைவன் எந்த வயதில் ஆட்கொண்டான் என்பதுதான் அந்த கேள்வியாக இருக்கிறது. வள்ளல் பெருமானார் இறைவனால் வருவிக்க உற்றவர் என்று அவருடைய பதிகம் சொல்கிறது. வள்ளல் பெருமானார் எத்தனையோ ஞானிகளும் யோகிகளும் பிறந்த புண்ணியமான இந்த பூமியில் பிறந்து இறைவனின் உண்மையை சொல்ல வந்தார் என்கின்ற பெரும் உண்மையையும் திருவருட்பா சொல்கிறது. அந்த வகையில் திரு அருட்பாவையே ஆதாரமாக கொண்டு எந்த வயதில் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரை இறைவன் ஆட்கொண்டான் என்கின்ற உண்மையை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதில் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள வாதனை கழிவு என்கின்ற பதிகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடலில் இதை பெருமானார் பதிவு செய்கிறார். வேண்டார் உளரோ நின் அருளை மேலோரன்றி கீழோரும் ஈண்டார்வதற்கு வேண்டினரால் இன்று புதிதோ யான் வேண்டல் தூண்டா விளக்கே திருப்பொதுவில் ஜோதி மணியே ஆரோடு மூன்றாண்டாவதிலே முன்னென்னை ஆண்டாய் கருணை அளித்தருளே என்கின்ற அந்த பாடல். பெருமானார் எந்த வயதில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார் என்பதற்கான சான்றாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடலுக்கான பொருள், வேண்டார் உளரோ, வேண்டான்னு சொல்றவங்க யாராவது இருக்காரா? நின் அருளை மேலோரன்றி கீழோரும் ஈண்டார்வதற்கு.
உயர்ந்த குணங்கள் நிரம்பிய மேலோர்கள் மட்டுமல்ல, கீழான குணங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட கஷ்டம் வந்தா என்ன பண்றாங்க? இறைவனுடைய அருள் நமக்கு வேணும் அப்படின்னு வேண்டுறாங்க. கடவுளை வணங்குகிறார்கள். கடவுளுடைய அருள் கீழான நிலையில் இருப்பவர்களுக்கு, கீழ்மையான குணங்களோடு இருப்பவர்களுக்கு, கொல்லாமை போன்ற குணங்களை பின்பற்றாமல் உயிர்களை கொல்வது, புலால் உண்பது போன்ற தீய செயல்களை செய்பவர்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்காது. அது வேறு விடயம். ஆனால் வேண்டுவது என்பது எல்லோரும் வேண்டுகிறார்கள். யாரெல்லாம் வேண்டுகிறார்கள்? மேலான அறங்களை பின்பற்றக்கூடிய மனிதர்களும் வேண்டுகிறார்கள். கொலை, களவு, காமம் போன்ற கீழான செயல்களை செய்பவர்களும் வேண்டுகிறார்கள். என்ற இறைவனுடைய அருள் வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதை பெருமான் சொல்கிறார், வேண்டார் உளரோ, வேண்டாதவங்க யாராவது இருக்காங்களா? நின் அருளை மேலோர் அன்றி கீழோரும் ஈண்டாருவதற்கு. மேலோர் மட்டுமல்ல, கீழான நிலையில் இருப்பவர்களும் வேண்டாங்கன்னு சொன்னா வேண்டினராள். அப்படி வேண்டாங்கன்னா இன்று புதிதோ யான் வேண்டல். அப்ப நான் உங்ககிட்ட இன்னைக்கு வேண்டுவது, கேட்பது, உன் அருளை கொடு என்று கேட்பது புதிதா என்ன உனக்கு? இன்று புதிதோ யான் வேண்டல் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டா விளக்கே இறைவனை சொல்கிறார். இறைவன் என்னும் அந்த அற்புதமான ஜோதி, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இறைவன் புறத்தில் ஜோதியாக இல்லை, மனிதர்களின் அகத்தில் ஜோதியாக இருக்கிறான். பெருமான் சொல்கிறார், தூண்டா விளக்கே, அந்த ஜோதியை எவரும் தூண்டிவிட வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. தூண்டா விளக்கே திரு பொதுவில் ஜோதி மணியே, மனிதர்களின் திருப்பொது என்று சொல்லப்படக்கூடிய இந்த புருவ மத்தியில் ஜோதி மணியாக இருப்பவனே ஆறோடு மூன்றாண்டாவதிலே. இதாங்க பெருமானார் சொல்லுவது. ஆறோடு மூன்றாண்டு, ஆறு கூட்டல் மூன்று ஒன்பதாவது வயதில் ஆறோடு மூன்றாண்டாவதிலே முன் என்னை ஆண்டாய். இந்த பாட்டை எழுதும்போது பெருமானாருக்கு வயசு அதிகமாயிடுச்சு. பெருமான் சொல்றாங்க, ஆறு மூணு ஒன்பது வயசுல முன்னை என்னை ஆண்டியே, முன் என்னை ஆண்டாய் கருணை அளித்தருளே. அப்ப இறைவன் வள்ளல் பெருமானாரை ஆண்ட வயது எது? ஆறு கூட்டல் மூன்று, ஒன்பதாவது வயதில் இறைவன் வள்ளல் பெருமானாரை ஆட்கொண்டார். சரி, இறைவன் ஒன்பது வயதில் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரை ஆட்கொண்டார். எங்கே ஆட்கொண்டார்? இந்த கேள்வி வரும் இல்லையா? இறைவன் வள்ளல் பெருமானாரை எங்கே ஆட்கொண்டார் என்கிற கேள்விக்கு பதிலாக பெருமானாருடைய அருட்பாவே நமக்கு சான்றாக இருக்கிறது. எங்கே இறைவன் வள்ளல் பெருமானாரை ஆட்கொண்டார், இப்போ என்ன வயசுல ஆட்கொண்டார் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். எந்த இடத்தில் இறைவன் வள்ளல் பெருமானாரை ஆட்கொண்டார் அப்படின்னு பார்த்தா, பெருமானார் நமக்காக கொடுத்த அதே ஆறாம் திருமுறைகள் இடம்பெற்றுள்ள அருள் விளக்க மாலை என்னும் பதிகத்தில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது.
அதை பெருமானார் சொல்கிறார், தாய் முதலரோடு சிறிய பருவமதில் தில்லை தலத்திடையே திரை தூக்க தரிசித்த போது வெய்வகை மேல் காட்டாதே என்றெனக்கே எல்லாம் வெளியாக காட்டிய என் மெய்யுறவாம் பொருளே, காய்வகை இல்லாது உளத்தே கனிந்த நறுங்கனியே, கனவிடத்தும் நனவிடத்தும் என்னை பிரியா களிப்பே, தூய்வகையோர் போற்ற மணி மன்றில் நடம்புரியும் ஜோதி நடத்தரசே என் சொல்லும் அணிந்தருளே அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ எந்த வயதில் இறைவன் வள்ளல் பெருமானாரை ஆட்கொண்டான்? ஒன்பது வயதில். எங்கே ஆட்கொண்டான்? பெருமானார் சொல்கிறார், தில்லை என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் இறைவன் வள்ளல் பெருமானாரை ஒன்பது வயதில் ஆட்கொண்டான். அதை பெருமான் சொல்கிறார், தாய் முதலரோடு. பெருமான் அப்ப முதல் முறையா எப்பங்க சிதம்பரத்துக்கு போகிறார்னா, தாய் அண்ணன் இவங்களோட சேர்ந்து ஒன்பது வயதில் தான் பெருமானார் சிதம்பரத்திற்கு சென்றார். ஆறு மாத குழந்தையாக இருக்கின்ற பொழுது பெருமானார் சிதம்பரத்திற்கு சென்றதாகவோ, அங்கு நடராஜரை பார்க்கின்ற பொழுது நடராஜாக தெரியாமல் வெளியாக தெரிந்ததாகவோ பலரும் வரலாற்று பதிவுகளில் பதிவு செய்கிறார்கள். ஆனால் அதற்கான ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த பாடலில் பெருமானார் தாய் முதலரோடு அப்படின்னு எழுதுறாங்க. ஒருவேளை அப்பா இருந்திருந்தால் தந்தை முதலரோடு அப்படின்னு எழுதியிருக்கணும். அப்படி எழுதப்படவில்லை. ஏன்னா ஆறு மாத குழந்தையாக பெருமானார் இருக்கின்ற பொழுதுதான் தந்தை தவறி விடுகிறார். அதன் பிறகு பெருமானாருக்கு அவருடைய அண்ணன் சபாபதி பிள்ளை அவர்கள் என்ன பண்றார்னா, கல்வி கற்பிக்க தேவையான முயற்சியை எடுக்கிறார். ஆனால் இறைவனுடைய கல்வியை கற்று இறைவனுடைய பிள்ளையாகவே பிறந்த வள்ளல் பெருமானாருக்கு இந்த கல்விகளின் மீதெல்லாம் நாட்டம் இல்லை. ஆகவே காஞ்சிபுரத்தில் இருந்த சபாபதி முதலியார் என்பவரிடம் அவர்கள் தான் பெருமானாருடைய அண்ணன் பாடம் கற்றுக்கொண்டார். வள்ளலாருடைய அண்ணன் யாரிடம் பாடம் கற்றுக்கொண்டார்னா, காஞ்சிபுரத்தில் அன்னைக்கு இருந்த மகா வித்வான் சபாபதி முதலியாரிடம் பாடம் கற்றிருந்தார். அதனால் தன்னுடைய தம்பியையும் அவரிடமே கொண்டு போய் சேர்க்கிறார். ஆனால் சபாபதி முதலியார் வள்ளல் பெருமானாருக்கு கல்வி சொல்லிக் கொடுத்து பார்க்கிறார். பெருமானாருக்கு அந்த கல்வியின் மீது விருப்பம் இல்லை என்கின்ற காரணத்தினால் அவர் உன்னுடைய தம்பிக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு என்னிடம் அந்த அளவிற்கு தேவையான கல்வி இல்லை என்று சொல்லி தம்பியை திருப்பி அனுப்பிவிடுகிறார். இதை பார்க்கக்கூடிய வள்ளல் பெருமானாரை அண்ணனுக்கு தந்தை இல்லாத பிள்ளை நாளைக்கு சரியா படிக்கலைன்னா நம்மளைத்தானே குறை சொல்லுவாங்க. ஏன்னா அதானே உண்மை. ஒரு குடும்பத்தில் தந்தை தவறிவிட்டால் தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து யார் பார்த்து கொள்வார்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் மூத்த பிள்ளையாக பிறந்த ஆண் பிள்ளை தான் பார்த்துக் கொள்வார்கள். அந்த வகையில் அண்ணனுக்கு ராமலிங்க பெருமானார் மீது கல்வி கற்காமல் இருக்கிறாரே என்று கொண்ட அக்கறையினால் முதல் முறையாக ஒன்பது வயதில்தான் பெருமானார் அவருடைய குடும்பத்துடன் சிதம்பரத்திற்கு செல்கிறார். இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, சிறிய பருவமதில் அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஆறு வயசு குழந்தை, ஆறு மாத குழந்தையாக இருந்திருந்தால் அது மழலை பருவம். அதுக்கப்புறம் குழந்தை பருவம். சிறிய பருவம் என்பது ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பருவத்தை தான் சிறிய பருவம் என்று சொல்லப்படுவது உண்டு. பெருமான் சொல்கிறார், தந்தை அப்ப இல்லை, அதனால தாய் முதலரோடு சிறிய பருவமதில் தில்லை தலத்திடையே சிதம்பரத்தில், ஏன்னா அந்த தலத்தின் பேரு தில்லை தான், சரிங்களா? இப்போ அது சிதம்பரம் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. சிதம்பரம் ஊரோட பெயர், அதுவே கோயிலின் பெயராகவும் இப்ப மாறிடுச்சு. ஆனா அந்த கோயிலின் உண்மையான பெயர் வந்து தில்லை தலம், தில்லை கோயில் தான். தில்லை தலத்திடையே திரை தூக்க தரிசித்த போது, இறைவனை காட்டுவதற்கான திரையை விலக்கி தரிசித்த போது வேய் வகை மேல் காட்டாதே அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அங்க நடராஜர் இருக்கார் இல்லையா சிதம்பரத்துல, நடராஜரை வேய் வகை அப்படின்னா அலங்காரம் செய்து வைத்திருப்பது, வேய்வகை அப்படின்னா அலங்காரம் செய்திருப்பது என்று பொருள். வேய்வகை மேல் காட்டாதே, எல்லாரும் திரையை விலக்கி நடராஜருடைய தரிசனத்தை அங்க இருக்கக்கூடிய ஆஹ் குருமார், அங்க இருக்கக்கூடிய பூஜை பண்ணக்கூடியவர் ஆச்சாரியார் தில்லைவாழ் அந்தணர் இருக்கார் இல்லையா, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்தணர் என்ன பண்றாருன்னா கற்பூர ஆராதனை காட்டுகிறார். வேய்வகை மேல் காட்டாதே என்றெனக்கே எல்லாம் வெளியாக காட்டிய என் மெய் உறவாம் பொருளே. அங்கே வர்றான் இறைவன். அங்கே வந்து, அப்பா என் நடராஜர் ஒண்ணு இருக்கே, வேய் வகை பண்ணிருக்க அலங்காரம் பண்ணிருக்காங்களே, அது இல்லப்பானா, அது கிடையாதுனா. என்ன பண்றார்? வேய் வகை மேல் காட்டாதே, அது கிடையாதுனா என்றெனக்கே எல்லாம் வெளியாக காட்டிய என் மெய்யுறவாம் பொருளை. இறைவன் புறத்தில் வெளியாகத்தான் இருக்கிறான் என்பதை வள்ளல் பெருமானாருக்கு அங்கு இறைவன் காட்டினான். வெய்வகை மேல் காட்டாதே என்றெனக்கே எல்லாம் வெளியாக காட்டிய என் மெய் உறவாம் பொருளை, என்னுடைய உண்மையான உறவாகிய என்னுடைய தந்தையாகிய பொருளே. அப்போ வள்ளல் பெருமானார் இறைவன் எப்பொழுது வள்ளல் பெருமானாரை ஆட்கொண்டார் என்று கேட்டால் ஒன்பது வயதில் ஆட்கொண்டார்.
ஒன்பது வயதில் தான் பெருமானார் முதல் முறையாக சிதம்பரம் போயிருக்கிறார். அப்படி சிதம்பரம் போயிருக்கும் பொழுது தந்தை இல்லாத காரணத்தினால் தாய் அண்ணன் முதலியோரோடு போயிருக்கிறார். அங்கு இறைவன் பெருமானாரை ஆட்கொள்கிறான். அங்கு இருக்கக்கூடிய நடராஜருக்கு தீபாராதனை காட்டுகின்ற பொழுது, இந்த நடராஜர் என்கின்ற வடிவத்தில் இருப்பவன் கிடையாது, நான் நான் வெளியாக இருப்பவன். ஏனென்றால் பெருமானாரும் அதை பதிவு செய்கிறார். இறைவன் புறத்தில் பரமாகாச சொரூபராக இருக்கிறார் என்று பொருள். இறைவன் புறத்தில் எந்த விதமான உருவமும் கிடையாது. பரம ஆகாசம் என்று சொன்னால், ஆகாசம் என்றால் வெளி, பரம ஆகாசம் என்று சொன்னால் மேலான வெளி. ஆகவே இறைவன் புறத்தில் வெளியாகத்தான் இருக்கிறான். இதை நான் ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கிறேன். கடைசி பதிவில் கூட ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார், பரமாகாச சொரூபர் என்றால் என்னங்கய்யா பொருள் அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஆகாசம் என்றால் வெளி, பரம ஆகாசம் என்று சொன்னால் மேலான வெளி. புறத்தில் இறைவனுக்கு உருவம் கிடையாது. அதனால்தான் பெருமான் அந்த பாடலிலும் சொல்கிறார், வேய்வகை மேல் காட்டாதே, எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் காட்டாம எல்லாம் வெளியாக காட்டிய, எல்லாத்தையும் வெளிதான்ப்பா. வெளியில என்ன இருக்குன்னா வெளி, அதுக்கு மேல என்ன இருக்கு வெளி, அதுக்கு மேல என்ன இருக்கு வெளி, கடந்து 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 என்ன இருக்குதுன்னா வெளி. ஏனென்றால் இறைவன் தான் வெளியாக இருக்கிறான். வெளியாக காட்டிய என் மெய் உறவாம் பொருளே, காய்வகை இல்லாது உளத்தே கனிந்த நறுங்கனியே. காய போல இல்லாம கனிந்த, மரத்திலேயே இனிமையாக கனிந்த நறுங்கனியே, கனவிடத்தும் நனவிடத்தும் என்னை பிரியா கழிப்பே. இப்பெல்லாம் பாருங்க, நம்மெல்லாம் பகல்ல இருக்கோம் இல்லையா, நனவுல இருக்கிறோம் இல்லையா, நினைவுல இருக்கோம், நனவு தான் நினைவு இருக்கும். இப்போ நம்ம இறைவனோட இருக்கிறோமா? நம்ம இது போல சத்விசாரம் பண்ணும் பொழுது, பாராயணம் பண்ணும் பொழுது, சொற்பொழிவு கேட்கிற பொழுது, இல்ல பெருமானாரை உட்கார்ந்து பெருமானாருக்கு முன்னாடி உட்கார்ந்து தவம் பண்ணும் பொழுது, இப்பெல்லாம் நாம இறைவனோட இருப்போம் இல்லையா? அதை விட்டுட்டு அடுத்த நிமிஷம் உலகியல்ல கால் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம இறைவனோட இருக்கிறது இல்லை, பொண்ணோட இருப்போம், பொருளோட இருப்போம், சுகங்களோட இருப்போம், போகங்களோட இருப்போம். இப்படி உலகியல் சார்ந்த ஒரு வேலையோட இருப்போம், கல்வியோட இருப்போம், கோபத்தோட இருப்போம், காமத்தோட இருப்போம், ஆசையோட இருப்போம், எது எது மேலேயோ இருப்போம். ஆனா இறைவன் எப்படி இருந்தானா, வள்ளல் பெருமானாருக்கு எப்படி இருந்தான்? பெருமான் சொல்கிறார், கனவிடத்தும் நனவிடத்தும் என்னை பிரியா கழிப்பே. பெருமானார் நினைவில் இருக்கின்ற பொழுதும் சரி, கனவில் உறங்குகின்ற பொழுதும் சரி, இறைவன் பிரியவே இல்லையா. இப்ப இறைவன் பிரியவே இல்லைன்னா இது இறைவன் ஏதாவது பாரபட்சம் காட்டுறானா? இல்ல, பெருமானார் இறைவனை விட்டு பிரியவே நினைக்கவில்லை. அதனால் இறைவனும் வள்ளல் பெருமானாரை விட்டு பிரியவில்லை. நம்முடைய முயற்சி இருக்கணும்ல.
நாம சன்மார்க்கத்துல இருக்கிறோம், நம்ம பாராயணம் பண்ணணும், நம்ம ஒழுக்கத்துல இருக்கணும், நம்ம பக்தியோட இருக்கணும் அப்படி நம்ம நினைச்சா தானே இறைவன் நமக்கு அருள் கொடுப்பான். அதை பெருமான் சொல்கிறார், கனவிடத்தும் நனவிடத்தும் என்னை பிரியா கழிப்பே இன்பமே தூய்வகையோர் போற்ற மணிமன்றில் நடம்புரியும். சரி, அந்த இறைவன் உடம்புக்குள்ள எப்படி இருக்கிறான்? இப்ப வெளியில சொல்லிட்டேன், வெளியில ஐயாவுக்கே இறைவன் எப்படியா காட்சி கொடுக்கிறான்? வெளியாகத்தான் காட்சி கொடுக்கிறான். அப்ப மனித தேகத்திற்குள் இறைவன் எப்படி இருக்கிறான்னா பெருமான் சொல்கிறார், தூய்வகையோர் போற்ற. அந்த இறைவனை யாரால் போற்ற முடியும் அப்படின்னு கேட்டா, தூய்மையான எண்ணங்கள் நிறைந்தவர்களால், பக்தி நிரம்பியவர்களால் போற்றக்கூடிய மணிமன்றில், மணிமன்று என்று சொன்னால் புருவமத்தி, மன்றம், பொது, சிற்சபை, லலாடம், புருவமத்தி, மாமேரு, இப்படி சொல்றது எல்லாமே இந்த புருவ மத்தியை தான் குறிக்கும். அப்ப இறைவன் எங்க இருக்கிறான்? தூய்வகையோர் போற்ற தூய்மையான எண்ணங்கள் நிறைந்தவர்கள் போற்றி புகழக்கூடிய இந்த மணிமன்றில் நடம்புரியும் ஜோதி நடத்தரசி. இப்ப பாருங்க, வெளியில இறைவன் என்னவா சொன்னார் ஐயா? வெளியாக காட்டிய என் மெய் உறவாம் பொருளேன்னார் வெளியில இறைவனை. இங்க என்ன சொல்றார்? மணிமன்றில் நடம்புரியும் ஜோதி நடத்தரசே. அப்ப மனித தேகத்திற்குள் இறைவன் என்னவாக இருக்கிறான் என்று கேட்டால் ஜோதியாக இருக்கிறான். பெருஞ்சோதியாக, பேரொளியாக, பொன்னொழியாக, உள்ளொளியாக இறைவன் இருக்கிறான். மணிமன்றில் நடம்புரியும் ஜோதி நடத்தரசே என் சொல்லும் அணிந்தருளே. பாருங்க, இந்த ரெண்டே பாட்டுல பெருமானார் இறைவன் எந்த வயதில் ஆட்கொண்டான்? ஆறோடு மூன்றாண்டாவதிலே ஒன்பது வயதில் இறைவன் ஆட்கொண்டான் என்பதையும், அப்படி இறைவன் ஆட்கொண்ட பொழுது எங்கு ஆட்கொண்டான் என்ற கேள்விக்கு தில்லை தலத்திலேயே ஆட்கொண்டான் என்றும், தில்லை தலத்திலேயே இருக்கக்கூடிய நடராஜரை போல் இருக்கிறாரே அப்படியாக காட்சி கொடுத்தானா என்று கேட்டால் இல்லை, அப்படி காட்டாமல் வெளியாக காட்சி கொடுத்தான் என்பதையும், அந்த இறைவன் மனித தேகத்திற்குள் ஜோதியாக அனுபவமாக இருக்கிறான் என்பதையும் இந்த இரண்டே இரண்டு பதிகத்தில் ஒட்டுமொத்த சுத்த சன்மார்க்கத்தையும் பெருமானார் எடுத்துக்கொண்டு வைத்திருக்கிறார். இப்ப பெருமானார் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட வயது ஒன்பது வயது. ஒன்பது வயதில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பெருமானார் ஐம்பத்தி ஒன்றரை ஆண்டுகளுக்குள் தன்னுடைய தேகத்தை முழுமையாக மாற்றிக்கொண்டு சுத்த தேகமாக, பிரணவ தேகமாக, ஞான தேகமாக இறைவனுடைய அருளால் பெருமானார் மாற்றிக்கொண்டார் என்றாலும் கூட பெருமானாரின் முயற்சி, பெருமானாரின் முயற்சி கனவிடத்தும் நனவிடத்தும் இறைவனை பிரியாமல் இருந்த காரணத்தினால் பெருமானார் அந்த பெரும் நிலையை பெற்றார். அப்ப இறைவன் நம்மளையும் ஆட்கொள்வான்ல, இல்லையா? இறைவன் நம்மளையும் ஆட்கொள்ளணும், அதுதானே நியாயம். வள்ளல் பெருமானாரை ஒன்பது வயதில் ஆட்கொண்டான். இதுவரை உங்களை இறைவன் ஆட்கொண்டிருக்கானா என்பது எனக்கு தெரியாது. ஒருவேளை இதுவரையில் இறைவன் ஆட்கொள்ளவில்லை என்று சொன்னால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். இறைவன் உங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று இந்த கணத்தில் நீங்கள் முடிவெடுத்தால், கனவிடத்தும் நனவிடத்தும் பிரியாமல் நான் இறைவனோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால், நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நிச்சயமாக உங்களை ஆட்கொள்வார். அவர் பெற்ற பெருநிலையை எடுத்துச் சொல்வார். உங்களை கைப்பிடித்து அழைத்துச் செல்வார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், பெருமானார் இருக்கிறார், தெய்வமாக இருக்கிறார், சத்தியமாக இருக்கிறார், மேலான நிலையை மரணமிலா பெருவாழ்வை பெற்று இறைவனாக இருக்கிறார், நம்மை ஆட்கொள்வார் என்று நீங்கள் உண்மையாக நம்பினால், உண்மையாக பக்தி பக்தி செய்தால், உங்களுடைய வயது எந்த வயதாக இருந்தாலும் இறைவன் சத்தியமாக வள்ளல் பெருமானாராக உங்களை ஆட்கொள்வார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.